Welcome to M S K life clinic foundation. இந்த காதல் என்கின்ற வார்த்தையை பெற்றோர்கள் புரிந்து கொள்வதற்கும் காதல் என்ற வார்த்தையை காதலிப்பவர்கள் புரிந்து கொள்வதற்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது. நண்பர்கள் பலர் இந்த காதல் என்பதில் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை கேட்டிருந்தார்கள். ஏற்கனவே இது சொந்தமான நிறைய வீடியோ பதிவுகளை விளக்கமாக விழிப்புணர்வுக்கு ஏற்படுத்தியுள்ளோம். மீண்டும் அது தொடர்பான கேள்விகளை நண்பர்கள் கேட்டதால் அதை திரும்ப விளக்கத்தை கொடுக்க, அதாவது இந்த காதல் அப்படிங்கிறது பெற்றோர்கள் எவ்வளவு வசதியாக எவ்வளவு சந்தோஷமாக வைத்திருந்தாலும் கூட அவர்களுக்கு அது பெரிதாக தோன்றுவதில்லை. ஆனால் இவர்கள் மனதில் வைத்திருந்த உருவ ஒற்றுமையுடைய கற்பனையான நபர்களையோ அல்லது மற்றவர்கள் இவர்களுடைய மனதில் இவர்தான் உனக்கு பொருத்தமானவர் என்று சக தன்னுடைய தோழிகளோ அல்லது தோழர்களோ சொல்லக்கூடிய வார்த்தைகளோ பதிவாகி அந்த நபரை, அந்த காதலிக்கும் நபரை, அல்லது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய உணர்வை அவர்கள் தன்னுடைய உணர்வாக யார் கருதுகிறார்களோ அவர்களை தன்னுடைய வாழ்க்கை துணையாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலோ அல்லது நட்பு துணையாக வேண்டும் என்ற எண்ணத்திலோ இப்படி ஏதாவது ஒரு எண்ண சுழற்சியில் அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அதே போல் அவர்கள் அழுதால் அழுக வேண்டும், சிரித்தால் சிரிக்க வேண்டும், தன்னுடைய உணர்வை ஒத்த ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களை கிடைத்துவிட்டால் அவர்கள் அந்த நட்பை வந்து காலம் முழுவதும் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது ஏழாவது படிக்கிற மாணவியாக இருந்தாலும் சரி, டென்த்து படிக்கிற மாணவராக இருந்தாலும் சரி, இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அந்த காதலில் விழுந்தவர்கள் அவர்கள் பெற்றோர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக உடனடியாக அவர்களை இவர்கள் மறக்க முடியாது. அப்படி முறையற்ற காதலாக இருந்தால் அதை மாற்றுவதற்கு லவ் ரெசிலன்ஸ் தெரப்பி என்பதை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அதாவது காதல் என்கின்ற விபத்திலிருந்து மீண்டெடுப்பதற்கான உளவியல் சிகிச்சை. இது மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மையை பொறுத்து, அவர்களுடைய ஒத்துழைப்பை பொறுத்து அது மூன்று வருடங்கள் வரைய அதிகபட்சமாக தேவைப்படும். ஆக பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், காதல் என்ற வார்த்தைக்கு இவர்களுடைய அர்த்தம் என்பது வேறு, அவர்களுடைய அர்த்தம் என்பது வேறு. அப்படி நாங்கள் பலரிடத்தில் ஆய்வு செய்ததில் நாங்கள் கண்டறிந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் மிக நேர்மையாக இருக்கிறார்கள். அதாவது காதலிக்கூடிய நபர்கள் நேர்மையாக இருக்கிறார்கள், மரியாதையுடன் இருக்கிறார்கள், எங்களோடு திறந்த மனதோடு பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் திறந்த மனதோடு பேசுவதில்லையா என்ற கேள்வி கேட்டால் அவர்களிடத்தில் நாங்கள் இதே கேள்வி கேட்கும் பொழுது நிச்சயமாக அப்படி இல்லை என்று சொல்கிறார்கள். அப்போ நீங்கள் இது வரைக்கும் பெற்றோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, பெற்றோர்கள் என்ன கேட்குறாங்க, அப்போ இத்தனை நாள் வாங்கி கொடுத்தது பொய்யா, வாங்கி கொடுத்தது வீணா? நான் என்ன நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு பெண்ணு அல்லது ஆண் இவர்களுக்கு தேவை என்பது வேறு. அது பொருள் தேவையாக இருக்கலாம், ஆடை தேவையாக இருக்கலாம், இருப்பிட தேவையாக இருக்கலாம். ஆனால் மேஸ்லோவுடைய கோட்பாட்டின்படி ஒருவருடைய பிலாங்கிங்ஸ், லவ் பிலாங்கிங்ஸ் நீடுன்னு இருக்குது. அதாவது காதல் சார்ந்த தேவைன்னு ஒன்று இருக்குது. அந்த காதல் சார்ந்த தேவை அவர்களுக்கு இப்பொழுது தோன்றிவிட்டது. அப்போ நீங்கள் கேட்கலாம், நாங்கள்லாம் அப்படி தானே இருந்தோம், அப்படிலாம் எங்களுக்கு தோணாது, இப்போ ஏன் தோணுது? நீங்கள் இப்படி கேள்வி கேட்டாவே நீங்கள் ரொம்ப பழைய காலத்தில் இருக்கீங்க. நீங்கள் பிறந்த நாள் என்ன, பிறந்த வருடம் என்ன, இந்த குழந்தையினுடைய பிறந்த நாள் பிறந்த வருடம் என்ன, அப் அங்கு நீங்கள் பிறக்கும் பொழுது ரேடியோ இருந்தது, இன்றைக்கி டிவி இருந்தது, இன்டர்நெட் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, இப்படி எவ்வளவு இருக்கிறது. டெக்னாலஜி நீங்கள் முதல் புரிந்து கொள்ள வேண்டியது. புரியாத படித்த பெற்றோர்களும் இருக்காங்க, படிக்காத பெற்றோர்களும் இருக்காங்க என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு. நாங்கள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை. அவர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் சிக்கியுள்ளார்கள் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டால் அவர்களை அழைத்து வருவதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் அப்படி காதல் வலையில் விழுந்தவர்கள் எப்பொழுதும் இந்த மாதிரியான ஆலோசனைக்கோ சிகிச்சைக்கோ வரமாட்டார்கள். அப்படி வராத பொழுது நீங்கள் தெரப்பியூட்டிக் பேரண்டிங்கிற கோர்ஸ் எடுத்து தான் அவங்கள கொண்டு வர முடியும். ஒருத்தருடைய மனதில் காதல் உருவாகிவிட்டால் அது பல்வேறு விதமான இரத்த மாறுபாட்டை, இரத்த ஓட்ட மாறுபாட்டை மூளை அளவில் ஏற்படுத்தி விடுகிறது. உடலில் பல்வேறு உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகள் நடக்கிறது. அவர்களுடைய இதய துடிப்பு மாறுபடுகிறது, அடிக்கடி வியர்த்தல், முகம் சிவந்து விடுதல், அல்லது அவர்களுடைய எப்பவுமே வந்து ஒரு படபடப்பான ஆசை மிகுந்த ஒரு உணர்வு நிலையிலே இருந்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இந்த மாற்றங்களை அவர்கள் அடிக்கடி விரும்புவார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் சந்திக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்கும், பேச வேண்டும் என்ற உணர்வு இருக்கும். அல்லது யாரோ ஒருத்தர் அவரை போய் பார்த்துட்டு அவரை சந்தித்து வந்து சொன்னதாக சொன்னாலே இவர்கள் இன்பமடைந்து விடுவார்கள். அப்போ இதில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. இந்த மாற்றங்களை வந்து மருந்து கொடுத்து மாற்ற முடியாது. அவர்களுக்கு உளவியல் ரீதியாக தான் அவர்களை மாற்ற முடியும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த காதல்கள் அடிக்கடி சந்திக்கவில்லை, பேசவில்லை என்றால் அவர்களுக்கு அதிகமான மன அழுத்தம் போல காதல் அழுத்தம் ஏற்படும். இந்த காதல் அழுத்தம் ஏற்பட்டுவிட்டால் ஒன்று அதிகமாக வீட்டில் கோபப்படுவார்கள், அல்லது வீட்டில் மிகவும் சோகமாக இருந்து கொண்டிருப்பார்கள். சில சமயங்களில் பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, எதையோ இழந்ததை போன்று இருப்பார்கள். இது காதல் அழுத்தத்தினுடைய வெளிப்பாடான நடத்தை. பலர் அதிகமாக அவர்களுடைய மனதில் அது இருந்து இது அதிகமாகிவிட்டால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு உளவியல் நடத்தை தான் ரன் எவே சிண்ட்ரோம் சொல்லக்கூடியது. அதாவது வீட்டை விட்டு வெளியேறி அவர்களோடு செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளி விடுவார்கள். பல பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்ச நேரத்தில் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அவர்கள் மறக்கவே முடியாது. அந்த உணர்வுகள் வந்து அப்படி. காரணம், இப்போ இருக்கிற அதாவது ரெண்டாயிரத்துக்கு பின் பிறந்த குழந்தைகள் அத்தனையுமே டிஎன்ஏ லெவலில் மிகப்பெரிய மாறுபாட்டோடு பிறந்திருக்கிறது என்பது எங்களை போன்ற துறை நிபுணர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சாதாரண மக்களுக்கு அது புரிவதில்லை. சரி, இந்த காதலை கண்டுகொள்ளாமல் விட்டால் என்ன ஆகும்னா, அந்த கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய காதல் வந்து வளர்ந்து விடும். பல நேரங்களில் அந்த காதலுக்குள் ஏற்படக்கூடிய பல்வேறு முரண்பாடுகள் என்ன எதிர்வினையும் கூட உருவாக்கலாம். சமீபத்தில் அதிகமாக பார்க்கக்கூடியது என்னன்னா, நிறைய பெண்கள் வந்து தவறான வழியில் சென்று விடுகிறார்கள் அல்லது தற்கொலை அளவில் முயன்று விடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த உள்ள அழுத்தம், காதல் அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாததுதான் அது காரணம். அப்போ அந்த காதல் அழுத்தத்தை உடனடியாக நீக்க முடியாது. மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய தீவிரத்தன்மை, அவர்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் கூட தேவைப்படலாம். இந்த காதல் யாருக்கெல்லாம் வருகிறது என்ற கேள்வியை பலர் கேட்டிருந்தார்கள். இவர்கள் சின்ன வயதிலே இருந்து இவர்கள் எவ்வாறு அந்த குடும்பத்தோடு மற்றவர்களோடு அட்டாச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இணைப்பில் இருந்தார்கள் என்பதை வைத்து ஓரளவுக்கு இவர்களுடைய காதல் தன்மையை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும், பெற்றோர்களுக்கு இதை விளக்க முடியும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செக்யூர் என்கின்ற பாதுகாப்பு நிலையிலே இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் எதையும் தவிர்த்து கொண்டே இருப்பார்கள், எதையுமே வெளியே கூட போக மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து எப்பவுமே ஒரு படபடப்போடு தனக்குள் வந்து பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே முழுமையான முழுமைப்படுத்தப்பட்ட செயலில் இருக்க மாட்டார்கள், இங்கொன்றும் அங்கொன்றுமாக செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட நான்கு விதமான குணத்தன்மையில் உள்ளவர்கள் பல்வேறு வழிகளில் இவர்கள் காதல் வலையில் வீழ்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்போ காதலில் என்னென்ன நடக்குது, அந்த உணர்வு நடக்குது அப்படிங்கிறத பெற்றோர்கள் புரிந்து கொண்டால் அதற்கான உளவியல் மருந்தில்லாத மனோதத்துவ சிகிச்சை தேவை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் இது அவர்களுடைய ஆழத்தை பொறுத்து இந்த கால அளவு மாறுபடும். அதாவது அவர்களுக்கு உடலில் இந்த காதல் ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் அவர்களுடைய சிறு சிறு செயல்கள் வந்து மாறுபாடாக இருக்கும். அதாவது சிலர் வந்து சின்ன சின்ன செயல்களை வந்து ரொம்ப விரும்பி செய்வார்கள். அதாவது பூ கட்டுறது முதற்கொண்டு அவங்க ஸ்டார்ட் ஆகும். சிலர் வந்து அதிகமான நடையில் வந்து வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி சமூக உணர்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த காதல் வயப்பட்டு விட்டால் ஏதோ ஒரு மிகப்பெரிய பலம் கிடைத்த உணர்வில் இருப்பார்கள். அவர்களுடைய உலகமே பின் வருவதை போன்ற ஒரு எண்ணத்தில் இருப்பார்கள். அதே போல அடிக்கடி நமக்கென்று ஒருவர் உள்ளார் என்ற உணர்விலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி அவர்களுடைய சென்சரியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்னா, அவர்கள் புதிய உடல் சார்ந்த அந்த ஸ்மெல், வாசனை திரவியங்களை விரும்புவாங்க. நிறைய வந்து அவர்கள் வந்து டேஸ்டான உணவை விரும்புவார்கள். பல நேரங்களில் வந்து அவர்களுடைய நட்பு சார்ந்த வட்டங்களில் வந்து அதிக தொடர்பு ஏற்படுத்தி கொள்வார்கள். அவர்களுடைய சிந்தனையில் வந்து ஏதோ தனக்கு புதிய வாழ்க்கை கிடைத்தது போல் உணர்வார்கள். அவருடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டது என்ற உணர்வில் இருப்பார்கள். அதே மாதிரி அவர்கள் தங்கள் நினைக்கக்கூடியதை எந்த விதமான இடைமறிப்பு இல்லாமல் வெளிப்படுத்தலாம் என்றோடு, நாம் வெளிப்படுத்துவதை பேசுவதை கேட்பதற்கு ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு அவர்களுடைய மொழி அளவில் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தப்பட்ட பின் அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது என்பதற்கு ஏன் மூன்று மாதங்கள் முதற்கொண்டு அவர்களுடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து மூன்று வருடங்கள் தேவைப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதையும் புரியவில்லை என்றால், இவ்வளவு விளக்கங்களை கொடுத்து உங்களுக்கு புரியவில்லை என்றால், உங்களை உங்களுக்கு புரியாத ஒன்றை அந்த குழந்தை புரிந்துள்ளது. அப்போ உங்களுக்கு இவ்வளவு விளக்கங்களும் புரியவில்லை என்றால் அந்த குழந்தை, அதாவது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவர்களை புரிந்தவர்களை ஏன் விரும்புகிறது என்பதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையே காரணமாக இருக்கலாம். ஆகவே பெற்றோர்கள் அப்படிங்கிற அந்த காலத்தினுடைய தன்மை வேறு, இந்த காலத்துடைய தன்மை வேறு. அந்த காலத்தில் பெற்றோர்கள் என்பதை வேறு விதமாக பார்த்திருந்தார்கள். இன்னைக்கு வந்து பெற்றோர்கள் என்பது தங்களுடைய பண தேவையை, தங்களுடைய புகழ் தேவையை முடித்து தரக்கூடிய அல்லது பெற்றுத்தரக்கூடிய பெற்றோர்களாக மட்டுமே இன்றைய உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நிறைய பெற்றோர்கள் இளம் வயதிலேருந்தே தங்களுடைய குழந்தைகள் மீது யார் குறை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த குறை சொல்லக்கூடியவர்கள் மீது சண்டையிடக்கூடிய பெற்றோர்கள் அனைவருமே இது மாதிரி சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். காரணம், அந்த சமூகம் சார்ந்த பார்வையை பெற்றோர்கள் வந்து முடக்கி விடுகிறார்கள். என்னுடைய குழந்தை நல்லா தான் இருக்குது, நீ ஏன் தப்பு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஒருவேளை அந்த குழந்தையை வந்து மற்றவர்கள் தப்பு சொல்லும் பொழுது இவர்கள் அதை திருத்தி கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு இருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தை சமூக கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்ற உணர்வை பெற்றிருக்கும். ஆனால் பல பெற்றோர்கள் இன்னைக்கு அப்படி செய்வதில்லை. யாரும் திட்டக்கூடாது, பேசக்கூடாது. குழந்தைகளுக்கு எதை வாங்கி கொடுத்தாலும் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்து விட்டால் அவர்கள் நம்முடைய பேச்சை கேட்பார்கள் என்று லஞ்ச முறை உறவை வைத்திருக்கிறார்கள். எப்படி பிறருக்கு லஞ்சம் கொடுத்தால் தான் சொல்வதை கேட்பார்கள் என்று நினைக்கிறார்களோ அதே போல தன்னுடைய குழந்தைகளுக்கு பைக் வேணும்னா பைக்கு, கார் வேணும்னா காரு, உயர்ந்த ஸ்கூலு, காஸ்ட்லியான ஸ்கூலு, காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, தேவைப்பட்ட இடத்துக்கு டூர், இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா நம்ம சொன்னதெல்லாம் கேட்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு அப்பொழுதே காதல் உருவாகிவிட்டது. அந்த காதலை வந்து இப்படி வெளிப்பயணத்தின் மூலமாக அவர்கள் அனுபவித்து அந்த அனுபவிப்பதற்கு துணையாக இன்னொரு இன்பத்தை தேடுகிறார்கள் என்பதுதான் மேஸ்லோ என்ற ஒரு உளவியல் அறிஞர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்த இந்த மாதிரியான காதல் விஷயங்களுடைய தன்மைகளை கண்டறிந்தார்கள். ஆகவே பெற்றோர்களே, காதல் என்பது நீங்கள் புரிந்து கொண்டது வேறு, அவர்கள் புரிந்து கொண்டது வேறு. நீங்கள் இவ்வளவெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுத்து கூட நீங்கள் நினைத்த நினைப்பிலே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது உங்களுடைய பலகீனம். அப்போ இவ்வளவு விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியாத நீங்கள் உங்களுடைய குழந்தையை எப்படி புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்பதை நீங்கள் ஒருவரும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் இதை ஏன் நேரடியாக சொல்லுகிறோம் என்று சொன்னால், அதிகமான பெற்றோர்கள் காதல் வலையில் பெண்களோ அல்லது ஆண்களோ தங்களுடைய குழந்தைகள் விழுந்த பின்னாடி தான் சொல்வதை மட்டுமே சொல்கிறார்கள் தவிர அவர்களுக்கு இவர்கள் செய்த, இவர்களை அறியாமல் செய்த பிரச்சனைகள் என்ன, அல்லது எதெல்லாம் வந்து இவர்கள் தங்களுடைய குழந்தைகளை மற்றவர்கள் குறை சொல்லக்கூடாது, மற்றவர்களிடத்தில் அவமானப்படக்கூடாது, மற்றவர்களிடத்தில் இது கேவலப்பட்டு விடக்கூடாது, பெருமையாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு வேலைகளில் பல்வேறு வழிகளில் இவர்கள் அந்த குழந்தையை எப்படி மனமாற்றம் செய்துள்ளார்கள் என்பது இவர்களுக்கு புரிவதில்லை. அதனால தான் நாங்கள் இவ்வளோ விளக்கத்தை சொல்கிறோம். அப்போ இந்த குழந்தைகளை முறைப்படுத்தவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறான வழியில் போய் கொண்டிருக்கும். இன்றைய குழந்தைகள் வந்து டிஜிட்டல் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்தவர்கள். அதாவது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிலவாழ் ம மனிதர்கள், அதாவது நிலத்தில் வாழக்கூடிய மனிதர்கள். இப்போ இருக்கிறவங்க வந்து மின்னணு என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் வாழக்கூடியவர்கள். இவர்களுக்கும் உங்களுடைய புரிந்து கொள்கிற தன்மைக்கும் வேறுபாடு அதிகமாக இருக்கும். உங்களுடைய தேவைக்கும் இவருடைய தேவைக்கும் மிக அதிகமான வேறுபாடுகள் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் தவறாக வளர்த்தி விட்டீர்கள் என்று குறைவிட்டுக் கொள்ள வேண்டாம். இந்த உலகத்தின் இயல்பு தர வேறு வழியில் இழுத்து செல்கிறது. அதை முறைப்படுத்துவதுதான் நம்மளுடைய வேலை. ஆகவே உங்களுடைய பெற்றோர்களுடைய குடும்ப கலாச்சார சமூக பண்பாட்டை காக்கும் பொருட்டு எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் இந்த லவ் ரெசிலியன்ஸ் தெரப்பி, அதாவது முறையற்ற காதலை அவர்களுக்கு உணர வைப்பதன் மூலமாக வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய உளவியல் முயற்சி தான் இந்த முயற்சி. இது நீங்கள் புரிந்து கொண்டதை விட அவர்கள் எவ்வாறு புரிந்து வைத்துள்ளார்கள், அவர்களுடைய புரிதலில் எங்கெல்லாம் அவர்கள் சிக்கியுள்ளார்கள் என்பதை என்று கண்டறிந்து மாற்றுவதற்கு தான் மூன்று மாதங்களிலிருந்து குறைஞ்சபட்சம் மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய தன்மையை பொறுத்து அந்த கால அளவு மாறுபடும். ஆகவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகள் தவறான வழியில் சென்று விட்டது என்று கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் குழந்தைகளை முறைப்படுத்த தயாராக உள்ளோம். மேலும் விவரங்களும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
Welcome to M S K Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K Life Clinic Foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.